நண்பர்களே, மழை விட்டாலும் தூவானம் விடாத கதையாக இன்னமும் தேர்தலில் பிரதிபலித்த எதிர்கட்சி எதிர் உள்ளடி வேலை ஒவ்வொரு கட்சிகளுக்குள்ளும் எதிரொலித்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவை அதிமுகவுடைய உள்குத்து அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. ஒரு பக்கம் ஏர்போர்ட்டுக்கு வந்த அண்ணாமலை இனிமேல் ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன், இனி நடக்கக்கூடிய ப்ரெஸ் மீட் எல்லாமே எங்கள் கட்சி அலுவலகத்தில் தான் நடக்கும், அதை முறைப்படி உங்களுக்கு தெரிவிப்பேன்னு அறிவிச்சிட்டு போகிறார். இன்னொரு பக்கம் தமிழிசை சௌந்தரராஜன் முன்னாள் பாஜக தமிழக தலைவர், அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சு கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சிருந்துன்னா குறைஞ்சபட்சம் 20-25 சீட்டுகளை ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டதோட கூடவே பாஜகவில் நிறைய கிரிமினல்ஸை உள்ளுக்குள்ளே சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க, அதுதான் என்னையவே மிரட்டுற அளவுக்கு போயிருக்குதுங்கிற தொனியில் இந்த வார் ரூம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தா இன்னும் பல்வேறு சர்ச்சைகள் முழங்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவுக்கு வந்த அமித்ஷா மேடையிலேயே வச்சு தமிழிசை சௌந்தரராஜன் கும்பிட்டு போனவங்களை திரும்ப கூப்பிட்டு விரலை உயர்த்தி ஏதோ எச்சரிக்கை பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை வீடியோக்கள் பதிவு பண்ண, அதில் அமித்ஷா என்னதான் பேசியிருப்பார் அப்படிங்கிற விஷயங்கள் உருண்டோடிட்டு இருக்கு. இதுக்கிடையில் பாஜக அமைச்சரவை பதவியேற்ற நேரத்தில் அண்ணாமலைக்கு முன்கூட்டியே அழைப்பு வர அங்கே டெல்லியில் அவர் முகாமிட அவருக்கு அமைச்சர் பதவி நிச்சயம் அப்படிங்கிறது பேசுபொருளாக மாறிச்சு. கடைசியில் அவருக்கு அமைச்சர் பதவி இல்லைன்னு ஆச்சு. இதுக்கிடையில் என்ன நடந்தது, எதுக்காக டெல்லிக்கு அவர் வரவழைக்கப்பட்டார், தேநீர் விருந்துக்கு அமைச்சர்களுக்கு கொடுக்குற தேநீர் விருந்துக்கு வரவழைக்கப்பட்டாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் பார்த்தா இப்போ பிஜேபி வட்டாரத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த அமைச்சரவை பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி, அமைச்சர்களுக்கு தேநீர் விருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே பாஜக தலைவரான அண்ணாமலை டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டு மேலிட தலைவர்களால் தமிழ்நாட்டு தோல்விக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முழுமையான ரிப்போர்ட்டை வாங்கிறதுக்காகத்தான் அவர் அழைச்சிருந்தாங்க. அதை ஏறத்தாழ அவர் கொடுத்துட்டாருன்னு தான் நினைக்கிறோம் அப்படின்னு தமிழக பாஜகவில் மூத்த முன்னோடிகள்லாம் இருக்காங்க. இப்போ இதுக்குள்ளே என்ன நடக்குது? இப்போ தமிழ்நாட்டில் வந்து மூன்றாவது பெரிய கட்சி நாங்கள் தான், 19 இடங்களில் கிட்டத்தட்ட ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். இவங்க இன்னும் சொல்லப்போனால் தேர்தலுக்கு பின்னாடி இரண்டாவது இருக்காது, நாங்கள் தான் இரண்டாவது இடம், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் எதிர்காலத்தில் போட்டியாக இருக்கும், இப்படியெல்லாம் பகிரங்கமாக அறிவித்த அண்ணாமலை அப்படியே மாறி இப்போ வந்து அதிகமான ஓட்டுகளை வாங்கினதில் நான் தான் முதலிடம். அதுவும் தமிழ்நாட்டிலேயே இதுவரைக்கும் பாஜக கூட்டணி அமைச்சு கூட பெறாத ஓட்டுகளை சுமார் 4.5 லட்சம் ஓட்டுகளை கோயம்புத்தூரில் வாங்கியிருக்கிறோம். மொத்தத்தில் பார்த்தா பாஜக 11% ஓட்டுகள் வாங்கியிருக்குன்னு தொடர்ந்து அவர் பேச ஆரம்பித்தார்.
அதுக்கு எதிர்விளைவாக இல்லை, நாங்கள் வந்து நல்லா ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் ரெண்டாவது இடம், அதை விட பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சிருந்தா கண்டிப்பாக இத்தனை சீட்டில் ஜெயிச்சிருக்கும், இன்றைக்கி டெல்லியில் மந்திரி சபை அமைக்கிறதுல முக்கியமான இடம் வகிச்சிருக்குன்னு எஸ்பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி சொல்லி முடித்தார். அடுத்தபடியாக ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து அது வேலுமணியோட கருத்து சொல்லி அவர் அதுக்கு எதிரான எதிர்வினைகளை சொல்ல ஆரம்பித்தார். அதுக்கு அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி அதே விஷயத்தை எடுத்து 2019 தேர்தலில் அ.தி.மு.க கூட்டணி வாங்கின ஓட்டுகளையும் சதவீதத்தையும் இப்போ 2024 அ.தி.மு.க கூட்டணி வாங்கின ஓட்டு சதவீதத்தையும் மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்து இந்த இடத்துலையும் ரெண்டாவது இடத்துல தான் இருக்குது, முன்னத்தை விட அந்த தேர்தலை விட இப்போ அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கிறங்க ஒரு கணக்கை சொல்லி பாஜக எப்படியெல்லாம் குறைச்ச ஓட்டு வாங்கியிருக்குதுன்னு சூசகமாக சொல்லி அதை ஒதுங்கிட்டார். இப்போ இதெல்லாம் கலந்து கட்டி கடைசியில் பார்க்கும்போது இப்போ அதிகபட்சமாக உச்சபட்சத்தில் நிற்கிற விஷயம் அமித்ஷா தமிழிசை கிட்ட என்ன பேசினார், தமிழிசையை என்ன சொல்லி எச்சரித்தார், இந்த கட்சியில் கிரிமினல்களை சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறத சொன்னதை பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணாரா, இல்லை எச்சரிக்கை பண்ணாரா, அல்லது பாஜக அ.தி.மு.க கூட்டணி சேர்ந்திருந்தால் அதிக வாக்குகள் வாங்கி குறைஞ்சபட்சம் 19-20 சீட்டை ஜெயிச்சிருக்குன்னு சொன்னதை சொல்கிறாரா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பேசுபொருளாக இருக்குது. இது பற்றி நம்ம வந்து பாஜக வட்டாரத்தில் விசாரிக்கும் போது பல்வேறு விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. அதாவது தமிழிசை சௌந்தரராஜன் தமிழக தலைவராக பாஜக தலைவராக இருந்த காலத்தில் இருந்த பாஜகவுடைய நிலைமை வேற, இப்போ தமிழக பாஜக இருக்கிற நிலைமை வேற. அது அண்ணாமலை பதவியேற்ற இந்த 2 வருட காலத்தில் நடந்திருக்கிற நடைமுறைகளெல்லாம் கற்பனைக்கு எட்டாத விஷயங்கள் நடந்திருக்கு. உதாரணமாக முந்தி வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு மாவட்ட வாரியாக தேர்தல் அலுவலகங்கள் பொறுப்பாக இருந்ததானா இல்லை. இப்போ வந்து வார்டு வாரியாக கூட அலுவலகங்களை போட்டிருக்கோம், மாவட்ட வாரியாகவும் அலுவலகங்களை போட்டிருக்கோம். அந்த மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் ஒவ்வொரு அலுவலகத்திலையும் 5 பேர் வீதம் நாங்கள் வந்து ஃபுல் டைமர், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியில் காங்கிரஸ் கட்சியில் எப்படி ஃபுல் டைமர் வைக்கிறாங்களோ அது மாதிரி ஃபுல் டைமரை பணியமர்த்தியிருக்காங்க. இந்த ஃபுல் டைமர்களுடைய வேலை என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு கோவை மாவட்டம் இருக்குது, திருப்பூர் மாவட்டம் இருக்குன்னா அங்கே என்னென்ன அன்றாட நடக்குது, அந்த மாவட்ட தலைவர் எந்த மாதிரி செயல்படுறாரு, தமிழக பாஜக தலைவர் எங்கே எப்பெல்லாம் வர்றாரு, என்னெல்லாம் அவர் பேசுகிறாரு, இந்த மாதிரியான விஷயங்களை அப்டேஷனோட டெல்லி தலைமைக்கு அப்டேட் பண்ணிக்கூடிய வேலை தான் முழுக்க முழுக்க சிஸ்டமேட்டிக்காக அதை பண்ணிட்டாங்க. இது வந்து தமிழ்நாடு முழுக்க அதை பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு 2 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மாவட்ட தலைமையில் இருக்கக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் எம்எல்ஏவாக இருக்கலாம், கவுன்சிலராக இருக்கலாம், அவங்களோட செயல்பாடு கூட அன்றாட அதில் அப்டேட் ஆகிருக்கு. அந்த அப்டேஷனை கொடுக்கறதுக்குன்னு தான் மாவட்டத்தில் கட்சி பொறுப்பில், கட்சி பொறுப்புலங்கிறத விட அதை நிர்வாகம் பண்ணுறதுக்கு, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு மட்டும் 5 பேர்த்த போட்டிருக்கோம். அந்த 5 பேர் வந்து அப்டேஷன் வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் சரி பாஜக தலைமைக்கும் சரி அன்னன்னைக்கு கிடைக்கிறத அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அ.தி.மு.க பிஜேபி கூட்டணி முறிவுக்கு முன்னாடியே கூப்பிட்டு தமிழ்நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் நம்ம 15லிருந்து 20 சீட்டு வெல்லணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை கிட்டவே நேரடியாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கிட்டவும் இது ஒரு பரிசீலனை, இதை பற்றின பேச்செல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதில் எல்லாருமே அ.தி.மு.க கூட கூட்டணி அப்படிங்கிறத வந்து வலிமையாக வலியுறுத்துகிற நேரத்தில் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, தமிழ்நாட்டை பொறுத்தளவு நம்ம தனிச்சு நின்னா தான் நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டி தெரியும், அதை விட நம்ம ஒரு கட்சிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் 2026 நம்ம ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு, ஆட்சியை பிடிக்கிறோமோ இல்லையோ ஒரு கூட்டணி அரசாங்கத்தில் இடம்பெற அளவுக்கு நம்ம சக்தியை காட்ட முடியும். அதற்கான முழுமையான வேலைகளை நம்ம செஞ்சுருக்கிறோம். இந்த ஒரு வருஷத்தில், அதாவது அவர் பாஜக தலைவரான பின்னாடி மட்டும் ஒரு வருஷத்தில் 35% ஓட்டு சதவீதம் நம்மளுக்கு பாஜக கட்சிக்கு தமிழகத்தில் கூடியிருக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமாக வச்சிருக்காரு. அந்த ஆணித்தரமாக வச்சதை முழுமையான விஷயங்கள் எல்லாம் வாங்கிட்டு சரி அங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு இத்தனை சீட்டு பெறறதுக்கு எத்தனை என்ன பண்ணணும் அப்படின்னு பாஜக தலைமை கேட்டதாகவும், அதுக்கு இதெல்லாம் பண்ணுனா கண்டிப்பாக நம்ம இத்தனை சீட்டு ஜெயிக்கலான்னு தமிழக பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் வந்து சொன்னதாகவும், அதில் முக்கியமாக பாஜக தலைவர் அண்ணாமலை முழுமையான பொறுப்பெடுத்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயல்பாக ஆகி போச்சு. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே இந்த இது போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது பணம் கொடுக்கறது, பூத் கமிட்டி போடுறது, அதுக்கு ஆர்கனைசிங் ஆட்களை வந்து சரிவர நியமிக்கிறது, இதை நம்ம செஞ்சோம்னாவே கண்டிப்பாக இத்தனை சீட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஓகே பண்ணி தமிழ்நாட்டில் என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் செய்கிறேன்னு டெல்லி தலைமை சொன்னதாகவும், அதுக்கு பின்னாடி அப்போவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே படிப்படியாக, அதாவது கட்சி செலவினங்களுக்கு கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாமல் அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டு வார்டு வாரியாக கூட, இப்போ கோவை மாவட்டம் இருக்குன்னா, கோவை மாநகரம் இருக்குன்னா வார்டு வாரியாக கூட அலுவலகம் போட்டிருக்காங்க. அந்த அலுவலகம் போட்டு பெரிய அளவில் செயல் திட்டம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை அன்னைக்கே அதை உருவாக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இந்த வேலை செஞ்சு இப்போ இவ்வளவு செலவு பண்ணியும் இத்தனையும் பண்ணின பின்னாடி ஏன் இந்த தோல்வி அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு கட்சி தலைமை வந்துருச்சு. அதுதான், ஏன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே அப்படிங்கும்போது இதுக்கு என்ன காரணம்? அதை விட அதிமுகவோட கூட்டணி இருந்தால் நம்ம இத்தனை சீட்டு ஜெயிச்சிருக்கலாங்கிற குரல் வருதே. அன்னைக்கு பாஜக தலைவர் வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஜெயிச்சிருவோம், 35% ஓட்டு வருதுன்னா இப்போ 35% ஓட்டு வந்திருக்கான்னா கிடையாது. கோயம்புத்தூர் பார்லிமெண்ட் தேர்தல் மாதிரி ஒரு முக்கியமான நயினார் நாகேந்திரன் மாதிரி அண்ணாமலை போட்டியிட்ட இடம், தமிழிசை சௌந்தரராஜன், இப்படியான விஐபிக்கு போட்டியிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த 30% 35%ங்கிறத காட்டியிருக்க ஒழிய தமிழ்நாடு முழுக்க 11% தானே வந்திருக்குது அப்படிங்கிறது தான் டெல்லி மேலிடத்துடைய நெருக்கடியாக இருக்குது. அப்போ அதுக்கான பதிலை இவங்க சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த அமைச்சரவை பதவியேற்புக்கு முன்னாடியே அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சு இதையெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தமிழக பாஜக இருக்கு மூத்த முன்னோடிக சொல்லக்கூடிய தகவல். ஆனால் அதையும் தாண்டி அங்கே டெல்லியிலிருந்து இங்கே வர்றதுக்குள்ளே பார்த்தா தமிழிசை சௌந்தரராஜன் கூட்டணி பற்றி பேசுகிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா வேலுமணி பேசுகிறாங்க, இவர் பார்த்தா நாங்கள் வந்து 4.5 லட்சம் ஓட்டு வாங்கிட்டோம்னு பேசுகிறாங்க. அப்போ இது என்ன நடக்குதுங்க அப்படிங்கிறது வந்து நீ உடனடியாக இவங்களையும் கூப்பிட்டு அறிக்கை கொடுன்னு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் கிட்டலாம் மாநில டெல்லி தலைமை வந்து என்ன நடந்திருக்கு, அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு எதனால் நமக்கு தோல்வி நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ அண்ணாமலைக்கு அடுத்தபடியாக இவங்ககிட்ட இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கிட்டலாம் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த அறிக்கையை கொடுக்கும்போது அந்த அறிக்கையும் இந்த அறிக்கையும் வாங்கி, அதாவது பாஜக தலைவர் கொடுத்த அறிக்கையும் இவங்க கொடுத்த அறிக்கையும் வச்சு ஒப்பிட்டு பார்த்துட்டு இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம், அதாவது உதாரணத்துக்கு அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தால் நம்ம இத்தனை தொகுதியை ஜெயிச்சிருப்போம், இதுக்கு வந்து காரணம் வந்து அண்ணாமலையோட வாய் துடுக்கு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு நாங்கள் கேட்டபோது சொல்லலை அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு விஷயம் அதில் அழுத்தமாக இருக்குது. அதனால தான் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடிய தலைவர்கள் முந்தி மாதிரி நினச்ச இடத்துல, அதாவது வானதி சீனிவாசன் எங்கே கேட்டாலும் பேட்டி கொடுப்பாங்க, இன்றைக்கி அது இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் எங்கே கேட்டாலும் வாய் திறந்து பேட்டி கொடுப்பாங்க, அவங்களும் இப்போ கும்பிடு போட்டு ஓடுறாங்க. அண்ணாமலை என்னன்னு கேட்டால் அதாவது அலுவலகத்தில் தான் பேட்டி அப்படின்னு அறிவிச்சுட்டு ஏர்போர்ட்லேருந்து போகிறார். ஏர்போர்ட்டில் இல்லை, எங்கே பார்த்தாலும் பேட்டிக்கு தயாராகக்கூடிய அண்ணாமலை அலுவலகத்தில் பேட்டிங்கிறார். அதே மாதிரி அலுவலகத்தில் பேட்டின்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லி எல்லாம் அறிவிச்சிடுறாங்க. அடுத்த நாள் அந்த ப்ரெஸ் மீட் கேன்சல் ஆகுது. அப்போ இதுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அண்ணாமலைக்கு கேபினெட் அமைச்சர் கொடுப்பாங்களா, இணை அமைச்சர் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு பேசுபொருளாக போயிட்டு இருக்கிற நேரத்தில் அண்ணாமலைக்கு வந்து இப்போ இருக்கிற சூழலில் தலைவர் பதவி, பாஜக தலைவர் பதவி தப்புமா, 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பாஜக மத்தியில் வந்திருக்குது. தமிழக பாஜகவில் இருக்கக்கூடியவங்க மூத்த ஆட்கள் மட்டுமில்லை, இப்போ இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழக பாஜக தலைமையை மாற்ற வேண்டும். அது எப்படியான மாற்றமாக இருக்கணும்னா நயினார் நாகேந்திரன் மாதிரி திராவிட கல்ச்சரில் ஊர்ன திமுகவில் இருந்தோ அதிமுகவில் இருந்தோ நம்ம கட்சிக்கு வந்த அந்த திராவிட தன்மையில் திராவிட கலாச்சாரத்தில் ஊர்ன திராவிட கலாச்சாரத்தில் ஊறி தேர்தலை சந்தித்த பெரிய தலைகளை இதற்கு தலைவராக்கணும் அப்படிங்கிற கோஷம், அதாவது உள்ள இருக்கக்கூடிய புகைச்சல் அதிகமாகி இப்போ அது ஒரு குரலாக ஒழிச்சிட்டு வருதுன்னு உள்கட்சிக்குள்ளே இருக்கிற விவகாரத்தை மூத்த முன்னோடிகள் பல பேர் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த விஷயங்க தான் இதுக்குள்ளே ஓடிட்டு இருக்க ஒழிய வேறு எதுவுமே இல்லை. இதில் ரொம்ப முக்கியமாக ஒழிக்கிற விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் வரக்கூடிய பாஜக தலைவர்கள்லாம் சிபி ராதாகிருஷ்ணன் வந்தார், அவர் கோயம்புத்தூரில் எம்பியாக போட்டி விட்டு ஜெயிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் 2 தடவை எம்பி ஆனார். அதுக்கப்புறம் அவர் தலைவரானார், மாநில தலைவரானார். அதுக்கப்புறம் தமிழ்நாடே கைப்பற்றிடுவேன்னு சொன்னார். அதே மாதிரி பொன்.ராதாகிருஷ்ணன் வந்தார், அவரும் தமிழ்நாடு தலைவராக இருந்தார். அப்பவும் தமிழ்நாடே அவங்க கையிலங்கிற அளவுக்கு தமிழ்நாடு தலைவராக தான் அவர் வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தா தமிழிசை சௌந்தரராஜன் வந்தாங்க, அவங்களும் தமிழ்நாடு அறிஞ்ச தலைவரானாங்க. அவங்களும் தமிழ்நாடு நம்மளுது தான், நம்ம போட்டிக்கிட்டு முதலமைச்சர் ஆவோங்கிறத சொன்னாங்க. அண்ணாமலை இதில் உச்சபட்சமாக போய் தமிழ்நாட்டுக்கு 2026 நம்ம ஆட்சியை பிடிக்கிறோங்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இப்படி எல்லாருமே தமிழக தலைவர்களாக ஆகுறாங்க, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வரப்போகிறாங்கிறாங்க, தமிழ்நாட்டை ஆட்சியை பிடிக்க போகிறேங்கிறாங்க, மாநில தலைவர்களாக வர்றாங்களொழிய இந்த மாவட்டங்கள், தொகுதிகள் இதுக்கெல்லாம் வந்து தலைவர்களாக இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும்? யாராவது ஒருத்தர் பேர் நம்ம சொல்ல முடியுதா? திமுகவில் பார்த்தா பொங்கலூர் பழனிசாமி இருக்கார், அங்கே நேரு இருப்பார், அங்கே வீரபாண்டி ஆறுமுகம் இருப்பார், இப்போ வந்து செல்லக்கணபதி இருக்கார். இப்படி மாவட்ட வாரியாக ஒரு முக்கிய பொறுப்பில் ஒரு பிரதிநிதித்துவத்தோட ஒரு பிரபல்யத்தோட எல்லாமே இருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக எடுத்தால் அந்த பக்கம் தங்கமணி இருக்கார், அந்த பக்கம் ஜெயக்குமார் இருக்கார், இந்த பக்கம் வேலுமணி இருக்கார், அந்த பக்கம் வந்தால் தளவாய் சுந்தரம் இருக்கார். இப்படி அந்தந்த ஏரியாவுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தலைவர்கள் உருவாகியிருக்காங்க. அவங்கெல்லாம் உள்ளூர் தலைவர்கள்னு சொல்லப்படுறாங்க. அவங்க தான் எடப்பாடி பழனிசாமிக்கோ ஜெயலலிதாவுக்கோ தளபதிகளாக செயல்பட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கம் திமுகவில் பார்த்தா மாவட்டந்தோறும் அது மாநகரந்தோறும் இருக்கக்கூடியவங்கெல்லாம் தளபதிகளாக செயல்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட தளபதிகள் தமிழ்நாட்டில் யாராவது பாஜகவில் இருக்காங்களா? அப்போது அந்த பாஜகவில் நம்ம மாவட்ட பிரதிநிதித்துவம் அவங்க பிரபல்யப்பட்டவங்களா நம்ம கொண்டு வர்றதுக்கு யார் இருக்காங்க, அவங்கள கொண்டு வரணும். அதே மாதிரி தொகுதி வாரியாக 234 தொகுதிக்கு பொறுப்பாளர் போட்டாங்க. 234 தொகுதிக்கு பொறுப்பாளர் போட்டாங்களொழிய அவங்களுக்கு வந்து அடையாளப்படுத்தப்பட்ட இந்த மாதிரி தளபதிகள்னு சொல்லக்கூடிய அடையாளப்படுத்தப்பட்ட அங்கீகாரம் ஏதாவது இருந்ததானா அதுவும் இல்லை. அப்போது உள்ளூர் தலைவர்கள் ஆகிறதுக்கு பாஜகவில் யாருக்குமே விருப்பம் இல்லை. சரி, அப்போ உள்ளூர் தலைவர்களாக ஏற்கனவே இருக்கிறவங்க 20 வருஷமா 30 வருஷமா இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களையாவது இவங்க மரியாதை கொடுத்து அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்து வைக்கிறாங்களான்னா அதுவும் இல்லை. உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு இந்த தடவை அண்ணாமலை போட்டியிடும்போது 12,000 வாலண்டியர்ஸ் வந்து இவங்களுக்காக இறக்கப்பட்டதா, அண்ணாமலை வெற்றிக்காக இறக்கப்பட்டதா சொன்னாங்க. அந்த 12,000 வாலண்டியர்ஸும் முழுக்க முழுக்க வந்தாங்களான்னா வந்தாங்கங்கிறாங்க. அவங்கெல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டாங்கன்னா முழுக்க முழுக்க கல்லூரிகளில் பூரா எடுக்கப்பட்டிருக்காங்க. கல்லூரிகளில் ஒவ்வொரு கல்லூரியிலும் 20 பேர் 30 பேர் வீதமாக சம்பளத்துக்கு, அதாவது தினக்கூலி வேஜஸ் மாதிரியான ஆட்களை எடுக்கப்பட்டு 12,000 வாலண்டியர்ஸ் உருவாக்கியிருக்காங்க. அந்த 12,000 வாலண்டியர்ஸை 6 தொகுதிக்கு பிரித்தோம்னா 6க்கு 2000 2000 வீதம் 6 தொகுதிக்கு 12,000 பேர் வந்துடுறாங்க. அப்போ இந்த 2000 பேர்த்த அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தொகுதி பொறுப்பாளர்கிட்ட, தொகுதி தலைவர்கிட்ட கொடுத்தாங்களா, தொகுதி துணைத் தலைவர்கிட்ட கொடுத்தாங்களான்னா அதுவும் இல்லை. அவங்க யாருக்கிட்ட போய் வேலை செஞ்சாங்க, என்ன பண்ணாங்கன்னா அந்த தொகுதி தலைவருக்கும் தொகுதி துணைத் தலைவருக்குமே இணக்கம் இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கு. அப்போ இவங்க பாட்டுக்கு ஏதோ ஐடி விங்கில் உட்காந்து இது லைக்கு கமெண்ட்ஸு மற்றதெல்லாம் போட்டுட்டு இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு ஓட்டாயிருமா? அதை வந்து முழுக்க முழுக்க பூத் கமிட்டி லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சு அவங்களுக்கு அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அப்படி உருவாக்குறதுக்கான ஒரு தளபதி வந்து மாவட்ட வாரியாகவோ தொகுதி வாரியாகவோ இல்லை. அதை வந்து அக்கறை எடுத்து செய்யக்கூடிய அந்த தன்மையில் இருக்கக்கூடிய மாநில தலைவர் வரணும். அதுக்கு தான் நாங்கள் வந்து திராவிட கட்சிகளிலிருந்து வந்த தலைவர்களை அல்லது ஒரு தளபதிகளை இங்கே வந்து தலைவராக்கணும்னா அந்த ஸ்டைலில் இதை பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம் அப்படிங்கிறதா பாஜகவில் இருக்கக்கூடிய பழைய ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இதையெல்லாம் எந்த அளவுக்கு பாஜக டெல்லி தலைமை எடுத்துக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் பாஜக தலைமை இந்த விஷயங்களையெல்லாம் கவனத்தில் எடுத்து இப்போ முழுக்க லோக்கலில் என்ன நடக்குதுங்கிறது அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய 5 பேர் ஃபுல் டைமர் மூலமாக எல்லாமே அப்டேஷனில் இருக்குதுங்கிறாங்க. அப்போ அதையெல்லாம் கவனத்தில் ஆல் இந்தியா தலைமை எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டமாக இந்த மாதிரியான விஷயங்களை அமுல்படுத்துமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாஜக தொண்டனும் காத்திருக்கிறதா நம்மக்கிட்ட பேசின ஒரு சில முக்கிய பிரமுகர்கள் பாஜக நிர்வாகிகள் தெரிவித்தது இதுதானா இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தா அண்ணாமலையுடைய பதவி நிற்குமா, அடுத்தது தமிழிசை சௌந்தரராஜன் மாதிரியானவங்க தலைவராக வருவாங்களா, அல்லது வானதி சீனிவாசன் அகில இந்திய பொறுப்புக்கு போவாங்களா, இல்லை தமிழ்நாட்டு தலைவராவாங்களா அப்படிங்கிற பேச்சு தான் பாஜக ஓடிட்டு இருக்கு. இவங்கனால தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் அண்ணாமலையுடைய தலைவர் பதவி தப்புமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது சரியாக வருமா, இல்லை ஜூலை மாதத்தில் திரும்பவும் அண்ணாமலையே தமிழ்நாட்டு தலைவராக அறிவிக்கப்படுவாரா, அல்லது அவருக்கு ஒருவேளை அகில இந்திய தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு அல்லது கேபினெட் மந்திரியில் இணையமைச்சர் பதவி ஏதாவது கொடுக்கப்பட்டு இங்கு வேறு தலைவர் வருவாரா, அல்லது அண்ணாமலை எந்த பதவியும் இல்லாமல் முடக்கப்படுவாரா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் சொல்லும். அடுத்த ஒரு நல்ல அப்டேஷனோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.